Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். ஹிட் பாடல்கள் வரிசையில் நாம் இப்போது பார்க்க இருப்பது 1960இல் வெளிவந்த ஒரு பாடல். இந்த பாட்டை நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. பாடாதவங்க யாரும் இருக்க முடியாது, கேட்காதவங்க யாரும் இருக்க முடியாது. ஆனால் இந்த பாட்டை எழுதுனது யாருன்னு தெரியுமா? அதுதான் உங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கும். இவரா எழுதுனது அப்படின்னு நினைப்பீங்க. இந்த கவிஞரையும் எல்லாருக்கும் தெரியும். இவர் எதற்கு பெயர் பெற்றவர்னா பொது உடைமை கருத்துக்களை சொல்றதுல பெயர் பெற்றவர். இவர் பேரை சொன்னாவே இந்த பாட்டெல்லாம் இவர் பாடுதான்ப்பா, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னு சொன்னால் அவர் எழுதின பாட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டே இருப்பாங்க. இல்லை சில பொது உடைமை கருத்துக்களை சொன்னால் இந்த பாட்டை இவர் தான் எழுதியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே நீ இளையவளா மூத்தவளா அப்படின்னு வரும் பாருங்க. அந்த பாட்டை எழுதுனது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதுதான் இந்த பதிவு. அந்த பாடல் வரிகளை பாருங்க. நிறைய பேர் இப்போ நிலவை தொடாத கவிஞர்கள் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக காதல் பாட்டில் நிலா வந்துடும். அதுலேயும் நிலாவை தூது அனுப்புவாங்க, நிலாவை வந்து காதலியாக நினைச்சு பாடுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நிலாவை தன்னுடைய காதலிக்கு சகோதரியாக நினைச்சு பாடுறது நம்ம இந்த பாடலில் மட்டும்தான் பார்த்துருக்கலாம். இதுக்கு முன்னாடியும் கிடையாது, பின்னாடியும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இளையவளா மூத்தவளான்னு அந்த நிலாக்கிட்டே கேட்குறாங்க. அது கூட சரின்னு விட்டுறலாம். ஆனால் அதுக்கு அடுத்த வரிகளில் வருது பாருங்க, கன்னத்தில் காயம் என்ன வெண்ணிலாவே, உன் காதலந்தான் கிள்ளியதோ வெண்ணிலாவே. அந்த சில கலங்கம் இருக்கும் இல்லையா, அதை வந்து கன்னத்தில் காயம் என்ன, அதை உன் காதலந்தான் கிள்ளியதான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஓவரா இல்லைங்களா? அந்த நிலாவை வந்து தன் மனைவி காதலிக்கு மூத்தவளா இளையவளான்னு கேட்குறாங்க. இளையவள்னு சொல்லி பாடியிருந்தா கூட சரி, மச்சினிச்சிக்கிட்ட கிண்டல் பண்ணுறது பழக்கம் வழக்கம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மூத்தவளா, மூத்த இவருக்கே தெரியல. அப்படி இருக்கும்போது தன் மனைவியின் சகோதரர்களிடம் இந்த மாதிரி கிண்டல் பண்ணலாமா? எப்படிலாம் அந்த காலத்துல பாட்டு எழுதியிருக்கிறாங்க பாருங்க. இந்த அளவு இந்த பாடல் வரிகளை நீங்க கவனிச்சிருக்கீங்களா? அந்த வரிகளை கவனிக்கும் பொழுது இது பொது உடைமை கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பாடல் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு பாடலுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.